ஐயா பருவதராஜ குலத்தில் பிறந்த பாலா ஓடிவா. பாலா ஓடிவா, ஆலங்கூரைய தீர்ப்பவா. அந்நாளில் அரக்கரை எரிந்தார், அந்த அரக்கர் கருவறுத்தார். அந்நாளில் அரக்கரை எரிந்தார், அந்த அரக்கர் கருவறுத்தார். கருணாகரனே அருணாச்சலனே, என்னை காரோர் கந்தப்பா, என்னை காரோர் வேலனே. ஐயா அன்று வந்து தேவர் கூரை தீர்த்தாய், அந்த அகத்தியும் முனிவாரை காத்தாய்.
இந்த நிறைந்த கூட்டத்திற்கு மனமார்ந்த வணக்கம்.
ஆ
வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கம்.
எப்பண்ணா?
சூப்பர் ஜாக்கெட்ரா.
ஆமாண்ணா.
இது ஒரு வேகாட்டுக்கு ஆகும்.
ஆமா, என்ன குச்சிக்கிழங்கா?
அப்படி நினைச்சிட்டா பூச்சேரி வந்து புக்கிங் பண்ணிட்டு போயிடுவாரு.
யாரங்க
நான் இங்கே வந்தேன்.
வா இங்கே.
இங்கே
சாப்பிட்டுட்டியா?
இல்லை, சாப்பிட்டு இல்லை.
சாப்பிட்டுட்டியானா என்ன அப்படி
சாப்பிட்டுட்டியான்னு சாப்பிட்டியான்னு கேளுமா.
சாப்பிட்டுட்டியா?
தின்னு புட்டியான்னு கேளு. என்ன சாப்பிட்டியானோ? புட்டு இல்லாமலாம் இருக்கா?
இல்லை, நான் சாப்பிட்டியான்னு கேட்குது பாப்பா.
சாப்பிடல.
என்ன இது, என்ன ஈடு போனதா?
சாப்பிட்டுட்டியான்னு.
ஏய், சாப்பிட்டியா? நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறாய்.
நல்லா இருக்கிறியா?
நல்லா. அந்த வேலையெல்லாம் மறந்துட்டேன்.
என்ன சொல்ற?
நல்லா இருக்கிறேன்.
ஏய், அட நல்லா இருக்கிறியா? என்ன அப்படி உனக்கெல்லாம் என்ன வரும்?
வந்தவன் வாயில அதே தான் வருமா? ஏண்டி தூங்குச்சி, ஏண்டி ஒத்தலும்பி
ஏய், என்ன வரும் உனக்கு? மட்டும் என்ன ஏழா இருக்குது?
நரம்படி நாரப்பேன்.
அடே அப்பா, எல்லாம் பார்த்தாச்சு. வா இங்க.
ஓ சொல்லு பாப்பா.
இருந்தாலும் சீரா அமைந்திருக்கும் மாபெரும் தெய்வீகமான சபை.
சரி.
சபையின் முன்பதாக மாற்றமதாங்கிய பெரியோர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமதருமை தாய்மார்கள், பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ கண்மணிகள், கலையை கற்றுணர்ந்த தனவான்கள், யாவற்ற பேர்களும், அதாவது கடல் நெகிழ் சூழ்ந்தது போல் சபை அமர்ந்திருக்கின்றது.
ஆ சரி. ஆ தாய்மார்கள். சரி. ஆ ஆ தனவான்கள். ஆ ஆ இருக்கிறது.
ஆமா, இப்பேற்பட்ட இந்த மாபெரும் புண்ணிய சபைக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம், நன்றி.
ஆமா. ஆ சபைக்கு ஆ எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அம்மம்மா, கொடுப்பதற்கென்று ஒரு மனம் வேண்டும்.
ஆ ஆ உண்மை.
அப்படி கொடுக்க வேண்டும் என்ற மனம் உடையவர்கள் குணத்தினால் உயர்ந்தவர்களாம்.
ஆ ஆ உயர்ந்தவர்கள்.
அப்படி குணத்திலே உயர்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய யார்?
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
போருக்கு வீமன், பொறுமைக்கு தர்மன், வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுப்பதில் அங்குதே சாதி அதிபதி ஆகிய கர்ண மகாராஜனை போல யார்?
ஆ ஆ ஆ ஆ சரவணன் மோனிசா.
சரவணன் அண்ணன். சரவணன் அண்ணன் அவர்களும் மோனிசா அக்கா அவர்களும் சில்லி கடை, சில்லி கடைக்காரர்.
யார்? சில்லி கடைக்காரர். ஆ சில்லி கடை. ஆ உனக்கு மட்டும் இல்லைம்மா, வர்ற வேடங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
வருகின்ற வேடங்கள் அனைத்து வேடங்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அச்சய பாத்திரம் போல அருமை என்னாராகப்பட்ட சரவணன் அவர்களும் அவர்கள் இன்னும் அது மட்டும் இல்லாமல்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பூசேரி.
பூசாரி யாரு?
ஆ பூசேரி, மணி ஆட்டுற பூசேரி. மணி ஆட்டிட்டு வந்தார். மாரங்குடி பூசேரி.
ஏ என்ன உனக்கு குறிச்சிட்டு இருக்கிற?
பூசேரிகள்லாம் நினைப்பு வச்சுக்கிறேன் சொல்லுவேன்.
மோகன்ராஜ், மோகன்ராஜ் பூசேரி.
ஆ மோகன்ராஜ்.
அதாவது கோவில் பூசாரி ஐயாவாக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மோகன்ராஜ் ஐயா அவர்களும், இது மட்டும் இல்லாமல் அருமை குழந்தை செல்வம் மோனிசரா தெரியுங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஹேமாஸ்ரீ.
ஆ ஏமா சிரி, ஏமா சிரி.
ஹேமாஸ்ரீ. ஏ ஏமா சிரி இல்ல, உனக்கெல்லாம் என்ன அப்படி
ஆ பேர் அப்படி கேட்டது என் காதுல, நீ சொன்னது அப்படி.
கேட்க உனக்கு கேட்கும் பேரு ஹேமாஸ்ரீ குழந்தை செல்வம்.
அடா ஹேமாஸ்ரீ.
ஆமா, அனைவற்ற பேர்களும் 10 20 என்று அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அனைத்து நல்ல உள்ளங்கள் அன்பளிப்பு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் இப்படி நம்மளுக்கு அருமையான சாப்பாடு செய்து, நம்மளுக்கு அருமையான ஏற்பாடு செய்து அந்நிய கிராமத்திலிருந்து நம்மளுக்கு வருகை தந்திருக்கும் நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கக்கூடிய ரசிக பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள், அன்பளிப்பு செய்த அனைத்து நல்ல உள்ளங்கள் அனைவற்ற பேர்களும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக சிவன் போற்றும் மண்ணில் நோய் நொடி இல்லாமல் ஒரு மனிதனுக்கு சொத்து சுகம், ஆஸ்தி, அரண்மனை, அந்தஸ்து எது இருந்தாலும் சரி,
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கோடி கோடியா இருந்தாலும் சரிம்மா,
நோய் இல்லாத வாழ்வு அதுதான்.
வாழ்வு அது குறைவில்லா செல்வம்.
ஆமா, சிறந்த வாழ்வாகும்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட நோய் நொடி இல்லாமல் அவரவர் செய்கின்ற தொழிலும் அவரவர் குழந்தைகள் படிக்கின்ற கல்வியும் மென்மேலும் உயர்ந்து இந்த அம்பாளுடைய கடைக்கண் பார்வை பெற்று சுகத்தோடு வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ராமார்ப்பணம். அம்மா, அப்படி இருந்தாலும் புராண கதைகள், எண்ணற்ற புராண கதைகள், ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம், விஷ்ணு புராணம், கந்த புராணம், விநாயகர் புராணம் என்று சொல்லக்கூடிய புராண கதைகள், எண்ணற்ற புராண கதைகள் இருந்தாலும் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகமோ ஸ்ரீதேவி புராணம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ இருந்தாலும் ஆ தேவி புராணம்.
ஆமா, ஸ்ரீதேவி புராணத்தில் ஒரு முக்கியமான நாடகம், ஒரு மங்களகரமான நாடகம்.
சரி. ஆ ஆ அப்படியா?
ஆமா, மீனாட்சி சொக்கநாதர் மீனாட்சி திருக்கல்யாணம்.
என்ன கூத்து? ஆ ஓஹோ. ஆ சரிங்க.
ஆமா, அப்பேற்பட்ட அருமையான புண்ணியமான சரித்திரம்.
ஆ மீனாட்சி கல்யாணம்.
ஆமா ஆமா, மீனாட்சி அப்படிங்கிற பேர் எதனால வந்தது?
ஆ ஆ ஆ
அந்த அம்மாளுக்கு உண்மையால மீனாட்சிங்கிற பேர் தானா?
அதானே பேர் இருக்குதா?
இல்ல வேற ஏதாவது பேர் இருக்குதா? இதுக்கு முன்னாடியே அந்த அம்மாளுக்கு ஒரு பேர் இருக்குது.
ஆ இருக்குது.
ஆமா, அந்த பேர் என்ன?
ஆ ஆ
அந்த அம்மா யாருக்கு மகளாக பிறக்கிறாங்க?
ஆ ஆ சரி.
ஏன் பிறக்கிறாங்க? அவங்க யார திருமணம் செய்யறாங்க? மதுரையை ஏன் ஆட்சி செய்யறாங்க?
ஆ ஆ ஆஹா.
இது போல எண்ணற்ற விளக்கம் எல்லாம்.
ஓ, மீனாட்சி கோயில் மதுரையில் தான் இருக்குது.
ஆமா, மதுரையில அதாவது கள்ளழகர் கோவில் இருக்குது.
ஆ ஆ ஆமாம்.
அந்த கள்ளழகர் கோவில் வைகை ஆற்றுல
ஆ ஆ
அழகர் போய் இறங்குறாரு.
ஆமாம்.
அந்த வைகை யாரு?
ஆ ஆ
அந்த வைகை அப்படின்ற பெயர் எதனால உருவாகுது?
வந்தது.
ஆமா, அந்த வைகை ஆற்றுல அந்த கள்ளழகர் ஏன் இறங்குறாரு அப்படி என்று ஒவ்வொன்றுமே இந்த நாடகத்தில் விளக்கமாக தெரியும்.
ஆ ஆ ஆ சரி. ஆ இதில் விளக்கமா தெரியும்.
விளக்கமா இல்ல, செருப்பு.
அட விளக்கமா தெரியுங்கிறேன். விளக்கமா தெரியும், விளக்கமா தெரியும்.
கேளுண்ணா
ஏ அப்படி இடிச்சு போடுவாமா,
பாப்பா கோச்சிக்காத கண்ணே. ஆ சரி, அதில் நீ யாரு? உன் பேர் என்ன?
கைய உடைச்சு.
நல்ல வேலை யாரும் கேட்கல.
கேட்காம சிரிச்சா.
4 பேர் கேட்டிருந்தா என்ன?
அப்படி எண்ணற்ற விளக்கங்கள் மதுரை அந்த அம்மா ஏன் அரசாட்சி செய்யறாங்க அப்படி என்று ஒவ்வொரு விளக்கமுமே தெரியும்.
ஆ சரி. ஆ சரி.
அப்படி இருந்தாலும் இப்பேற்பட்ட புண்ணிய சரித்திரம் இந்த மதுரை மீனாட்சி இந்த அம்மனுடைய திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் தர்பார் விஷயமாக வந்திருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ சரி.
நான் யார் தெரியுமா?
யார் நீ?
சொல்லட்டுமா?
சொல்லாயா சொல்லாயா?
அம்மா அடி சந்திரன் உதயம் போல அம்மா நாளத்தில் மிகுந்த மாறி. அம்மா சந்திரன் உதயம் போல நாளத்தில் மிகுந்த மாறி. அம்மா நான் ரேவதி மாதி.
ஏன்னா அங்க போயிட்ட?
நான் வேணும்னா வந்து படுத்துக்கிச்சு.
வேணும்னா கரகரன்னு சுத்தி விட்டுட்டாடா.
நீ எது கை பிடிச்ச?
என் பொம்பளை கையை பிடிக்கூடாத.
ஏண்டினா அப்படி விளக்கு மாதிரி பிஞ்சு போயிடாமா?
ஏமா அது பழசாக பிஞ்சிரும்.
என்ன ஒரு பொட்ட புள்ளைங்க வாடி போடின்னு கூப்பிட்டு இருக்கிற? போய்
ஆ
என்னது
கேளுடா டேய்.
தன்னை இல்ல சொம்ப தானே.
குண்டாவனாக்கணவனே.
ஏன்னா ஏன்னா சுத்திட்டு அங்க போற?
கேட்டது யாருன்னு கேட்டா இந்த பஸ் ஸ்டாண்டுக்காரங்க
பார்த்தா பஸ் ஸ்டாண்டுக்காரங்க மாதிரி தெரியுது.
ஏய்
ஓ
ஆ சத்தம்
கண்ணே, முன்னாடி உட்காந்து சத்தம் பண்ணாதீங்க.
ரவுஸ் பண்ணுங்க.
ஏ என்ன சொல்லிக்கிட்டு இருந்த?
என்ன சொன்ன?
என்ன அவங்ககிட்ட சொன்ன?
பஸ் ஸ்டாண்ட்ல இது மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன்.
அப்படியே வரக்க வரக்குன்னு தேய்ச்சி குரங்கு மொக்கரையா பண்ணி போடுவேன்.
ஆஹார அத்த பெத்த மல்லிய போ, என் ஆசை கேத்த முல்லை போ, மாம்பழ கன்னத்திலே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, நான் மாறி மாறி முத்தம் தாரே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா.
ஆமா,
மானாமா வேறைக்குள்ள அடி மாடு மேய்க்கும் பருவ புள்ள, மாம்பழ கன்னத்திலே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, நான் மாறி மாறி முத்தம் தாரே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா. மங்கம்மா உன் பேரு மதுரையில வைகை ஆறு குளிக்கிறத பார்க்கும் போது என் மல்லம்மா, என் செல்லம்மா, என் பொன்னம்மா, கோயில் மணி அடிக்குதடி. செல்லம்மா உன் பேரு சேலத்தில முத்தாறு சித்தாரா பேசும்போது என் மல்லம்மா, என் செல்லம்மா, என் பொன்னம்மா, நான் பித்தாகி போனேனோடி.
எப்படியா கோமாளி?
அத்தை பெத்த மல்லிய போ, என் ஆசை கேத்த முல்லை போ, மாம்பழ கன்னத்திலே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, நான் மாறி மாறி முத்தம் தாரே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா. குன்னக்குடி சந்தைக்கு தான் குழந்தை கூட போன புள்ள, குழந்தை கூட போனையோடி என் மல்லம்மா, என் செல்லம்மா, என் பொன்னம்மா, குளியாம வந்திருக்க கோடாலி கொண்ட போட்டு கோயிலுக்கு போற புள்ள, ஆத்தாந்த கொண்டைக்குள்ள என் மல்லம்மா, என் செல்லம்மா, என் பொன்னம்மா, நீ யாரை எண்ணி சொருக போற?
ஓஹோ,
மத்த பத்த மல்லிய போ, என் ஆசை ஏத்த முல்லை போ மாம்பழ கன்னத்திலே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா நான் மாறி மாறி முத்தம் தாரே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா.
என்ன அப்படி மேலே ஏறிக்கிட்டு திரியற?
நானே எங்க இருந்தேன்.
அம்மம்மா, என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
சரி போகட்டும். என்ன பேர்? ஆ ஓ, மச்சவெளி அழகி.
அடியே மச்ச வெளியழகி, உச்சமில்லாத ரூபி.
ஆ, புஸ்தகம் இல்லாத ரூபி. ஆமாம், அது கரெக்டு.
அது கரெக்டு.
புஸ்தகம் இல்லாத ரூபி கரெக்ட்.
ஏய் இடிச்சு போடும் உண்மையாலும் அப்படி பல்லு சில்லற காசாலும் கொண்டு போயிடாமா.
ஏய் கரெக்டு தானே? கரெக்ட்.
ஏய் மச்ச வெளியழகி.
ஆமாங்கிறான். மச்ச வெளி அழகி.
மச்சம் என்றால் என்ன?
மச்சம்னா இட்டு வயசு போயிடு மச்சவன்.
என்ன தூங்குறத கட்டில எடுத்து போட்டு. ஏய் அது இல்ல, மச்சம் என்றால் மீன்.
ஆ ஆ மீனா?
ஆமா, அப்படி மச்சம் போன்ற விழியழகி, மீன் போன்ற கண் இமை, விழி அழகி, நான் உச்சமில்லாத ரூபி.
சரி. ஆ ஆஹா ஆ அட உச்சமில்லாத ரூபியா?
என்னுடைய பெயரோ தேவி ரேவதி.
ஆ ஓஹோ, ரேவதி.
ஆமா, அப்படி என் பெயர் ரேவதியாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், என்னுடைய தாய் தந்தையார் யாரு, அவர்கள் எப்பேற்பட்டவர்கள், எங்க அப்பா அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
சரி சரி. ஆ ஆ யாரு? ஆ அதெல்லாம் சொன்னாதான் தாய் தெரியும். அப்பா எப்பேற்பட்டவர்? யாரு சொல்லு.
அடு என்ன 10 மாதம் தாய் சுமந்து அம்மா என் தந்தை யாரோ தட்ச பிரஜாபதி. அம்மா என் தந்தை யாரு?
ஓஹோ,
அடு என்ன மாலாரே எடை கட்டி.
அம்மா என் தாயாரோ பேரை சொல்வேன் என் தோழி மாறே.